ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் பாடம் 10 ஆத்திசூடி 2nd std அதுக்கான worksheet தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். page number 24. இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேம்க்கு வேணும்னா உங்களுக்கு வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? உங்கள் பேர் எழுதிக்கிங்க, டேட் போட்டுக்குங்க. நன்மை சொற்கள் அறிவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன எழுதுகிறோம்? சொற்கள் அறிவோம். நான் 3 டைம்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அழகாக வந்து 3 டைம்ஸ் எழுதி பாருங்கள். நா இன் my நன்மை. ஓகேவா? அடுத்து கடைப்பிடி. கடைப்பிடினா ஃபாலோ பண்ணுறது. கா டை பி டி கடைப்பிடி. நீர்னா என்னது? தண்ணீர், வாட்டர். நீ இர் நீர். விளையாடேல். விளையாடேல்னா விளையாடாதே, ப்ளே பண்ணாதே அப்படின்னு அர்த்தம். வி லை விளை யா டே இல் விளையாடேல். அடுத்து நூல். நூல்னா புத்தகம். நூல்னா என்னதுமா? புத்தகம். நூ இல் நூல். பல ப ல பல. கல் கா இல் கல். நேர்பட நே இர் ப ட நேர்பட. ஒழுகு ஓ ழு கு ஒழுகு. அடுத்து நோயினுக்கு நோ இ நு இக் கு நோயினுக்கு. இடம் இ டா இம் இடம். கொடேல்னா கொடுக்காதேன்னு அர்த்தம். கொடேல்னா என்ன அர்த்தம்? கொடுக்காதே. கோ டே இல் கொடேல். ஓகேவா? நீங்கள் இதே மாதிரி இங்கே இருக்கிற லைன்ஸில் வந்து 3 டைம்ஸ் எழுதிக்குங்க. எழுதிட்டு இப்போ பாருங்கள், பொருள் கூறுக. நன்மைன்னு என்னது? நல்லது. நன்மைன்னு என்னது? நல்லது. நா இல் லா து நல்லது. நீர்னா தண்ணீர். தா இன் 3 சுழி இன் 3 சுழி நீர் தண்ணீர். ஓகேவா? நூல். நூல்னா புத்தகம். பூ இத் தா க இம் புத்தகம். ஒழுகு. ஒழுகுனா ஒழுக்கம், டிசிப்ளின். ஒழுகுனா என்ன அர்த்தமா? ஒழுக்கம். ஓ ரு இக் கா இம் ஒழுக்கம். அடுத்து பாருங்க, நோய். நோய்னா உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, வியாதி. வி யா தி வியாதி. கொடேல்னா கொடுக்காதே. கோ டு இக் கா தே கொடுக்காதே. ஓகேவா? இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து எழுதிட்டு மேம் காமிச்சு வைங்க, நான் கரெக்ஷன் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.